பொதுவாகவே பிரிவுகள் அனைத்துமே துயரமானவைதான். என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய சிறு மகன் ஆகாஷ் ஒரு விபத்துக்குள்ளாகி இறந்து விட்டான். ஆனால் விபத்துக்குள்ளாவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக நான் இருந்த பங்கில் என்னை பார்ப்பதற்காக வந்திருந்தான். என்னிடம் மிக அன்பாக பாசமாக இருக்கக்கூடிய அந்த சிறுமகன், சித்தப்பா, உங்களிடம் நான் ஒரு சர்ப்ரைஸ் சொல்ல போகின்றேன், ஆனால் ஒரு வாரம் நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லிவிட்டு சென்றான். ஆனால் ஒரு வாரத்திற்குள் அவன் விபத்திற்குள்ளாகி இறந்து விட்டான். நான் அவரை பற்றி நினைக்கும் போதெல்லாம் நினைப்பேன், என்ன சொல்ல வந்திருப்பான், என்ன சொல்லணும் ஆசைப்பட்டிருப்பான் என்று நினைப்பேன். அதையெல்லாம் நினைக்கின்ற பொழுது மிக வேதனையாக வலியாக இருக்கும். இந்த மண்ணுலக வாழ்வினுடைய முடிவு முடிந்து விட்டது, இதற்கு பிறகு வாழ்வே இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் திருச்சபை இறப்புக்கு பின் வாழ்வு உண்டு, மண்ணுலக வாழ்வு முடிந்த பின் அவர்கள் விண்ணுலக வாழ்வை தொடர்கின்றார்கள் என்ற அழகான நம்பிக்கை நிறைந்த ஒரு செய்தியை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. உலகத்துல நாம் எதை இழந்தாலும் அதை நாம் அதற்கு நிகராக அல்லது மேலாக வாங்கக்கூடிய அளவுக்கு நாம் பக்குவப்பட்டிருக்கின்றோம். ஆனால் மரணத்தில் இழக்கக்கூடியதை மட்டும் நம்மால் வாங்க முடியாது. ஏனென்று பார்த்தோம் என்றால் இவ்வுலக மரணத்தை நம்மால் வெல்ல முடியாது. ஆனால் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது, கிறிஸ்துவில் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கின்ற பொழுது இந்த மரணத்தை நம்மால் வென்று நிலை வாழ்வை, முடிவில்லாத வாழ்வை, அழிவில்லாத வாழ்வை நம்மால் வாழ முடிகின்றது. அப்பொழுதுதான் இறைவன் நாம் அனைவருக்கும் இந்த ஒளியை தரக்கூடியவராக இருக்கின்றார். எனவே இறந்த ஆத்துமாக்களுக்காக, அதிலும் குறிப்பாக யாரும் நினையாத நம்பிக்கையாளர்களுக்காக சிறப்பாக வேண்டுவோம். இறைவன் அனைவருக்கும் அழிவில்லாத வாழ்வை, முடிவில்லாத ஒளியை தர வேண்டும் என்றும் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம்.